திருப்பாவை பாடல் பதினொன்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார்திரளிய சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்து நீன் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கும் உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் பொருள் கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கரப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே புற்றிலிருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குலையுடைய மயில் போன்றவளே நம் சுற்றுப்புறத்திலுள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள் அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள் செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது தோழியோ எழுந்து வந்த பாடில்லை நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம் அவளை விட்டுவிட்டு நீராட சென்றிருப்போம் ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும் அவன் புகழ் பேச வேண்டும் அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும் இதனால்தான் கூட்டுப் பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது ஓம் நமோ நாராயணாய